Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் முனைவர் எஸ்ஜி சூர்யா, தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் செயலாளராக சேவை செய்து வருகிறேன். அதாவது ராமர் கோயில் விவகாரம் வந்து ஒரு ஐநூறு வருட போராட்டம். அது வந்து சட்ட போராட்டமே ஒரு நூற்றி நாற்பது ஆண்டுகளாக நடந்துகிட்ருக்கு. இந்துக்கள் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு லட்சம் பேர் உயிர் தியாகம் செய்து ஒரு ஐநூறு வருட கனவாக ஒரு சிவிலைசேஷனல் ஒரு இம்பேக்டாக இப்போ ராமர் கோயில் திறக்கப்படுது. இந்தியா முழுக்க எல்லாரும் ஒரு பயபக்தியோட ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்ச்சியோட இந்துக்கள் அதை கொண்டாடி இருக்காங்க. கரெக்டாக அந்த கொண்டாட்டங்கள், அந்த கோவில் திறப்பு, பிராண பிரதிஷ்டை நடக்கக்கூடிய சமயத்தில் thendral selvaraj அப்படின்னு சொல்லிட்டு கோவை தெற்கு மாவட்டத்துடைய முன்னாள் தலைவர், அவர் வந்து முகநூலில் ஒரு பதிவு போடுறார். என்ன போடுறாருன்னா, ராமருக்கு மிகவும் பிடித்த மாட்டுக்கறி பிரியாணி தயார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு, அப்புறமா கூட இருக்கக்கூடிய அந்த ஐட்டம்ஸ் அதெல்லாம் போடுறாரு. அப்போது இதனுடைய எண்ணம் என்ன? இப்போ வந்து நீங்கள் பொதுவாக வந்து திமுக வந்து இந்துக்கள் மனதை புண்படுத்துவது, அவங்கள வம்புக்கு இழுக்கிறது எப்பயுமே செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு நாள் வந்து இது போடுறதுக்கான அவசியம் என்ன எங்களுக்கு தெரியல. இப்போ அது பார்த்த உடனே பரமகுரு வந்து பொள்ளாச்சி நகரினுடைய பிஜேபி தலைவர், அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு இரநூறு பிஜேபி தொண்டர்களோட அவர்கள் வீட்டுக்கு முன்னாடி போய் இது ஏன் இப்படி பதிவு போட்டிங்கன்னு ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக அங்கே போனது தான். அங்கே நாங்கள் ஒன்றும் போய் கலவரம் பண்ணுறதுக்கு, அவங்கள போட்டு அடிப்பதற்காகலாம் போகவில்லை. அப்போது இந்துக்கள்னு நாங்கள் போகும்போது எங்கள் கூட மக்களும் சேர்ந்து வந்தாங்க. அப்போ நாங்கள் எல்லோரும் போய் இது எப்படி நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஜனநாயக முறையில் ஒரு முறையிடுவதற்காக செல்லும்போது வெளியே வரல அவங்க. ஆனால் இப்போ என்ன வழக்கு கொடுத்துருக்காங்கன்னா, அவருடைய மகனை வந்து வீடு பூந்து தாக்கியதாக ஒரு வழக்கு. இப்போ அவர் பையன் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துட்ருக்காரு, ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறோம், எந்த இடத்துலையும் ஒரு அடியுமே படல, ரொம்ப நார்மலாக இருக்கார். ஒரு அந்த ட்ரிப் பாக்ஸ் கூட போடல, எந்த இடத்துலையும் அடியோ கட்டோ ரத்தமோ எதுவுமே தெரில, சும்மா அப்படியே படுத்துட்டு இருக்காரு. அந்த புகைப்படத்தை கூட மீடியாவில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போது இவங்களுடைய எண்ணம் என்னவா இருக்குது? யாரும் இவங்க வந்து என்ன வேணாலும் பேசலாம், எதிர்த்து கேள்வி கூட கேட்கக்கூடாது, குறிப்பாக இந்துக்கள் கேட்கக்கூடாது அப்படின்னா அது எப்படி ஜனநாயக நாட்டில் வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்? நாங்கள் போய் எதிர்ப்பு தெரிவித்தோம், ஏன்னா இந்துக்கள் மனதை புண்படுத்துமாறு அவர் பதிவு போட்டான்றதுக்காக. இப்போ அது மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. குறிப்பாக பொள்ளாச்சி பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், கொங்கு பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், இந்த நேரத்தில் இந்த பதிவு அவசியமான்றதான் நம்மளுடைய கேள்வி. நீங்கள் பொதுவாக இதெல்லாம் பண்ணுறது தான் இந்துக்களை கொச்சைப்படுத்துறது அதெல்லாம். ஆனால் இந்த ராமர் கோயில் திறப்பு விஷயத்தில் குறிப்பாக நாடு முழுக்க எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கலவரமும் இல்லை, எந்த எதிர்ப்பு கூட இல்லாமல் குறிப்பாக இஸ்லாமியர்களே பலர் வரவேற்று ஷாஜி இமாமுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அந்த ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கே உள்ளே வந்து ஒரு விஐபியாக அட்டன் பண்ணும்போது இவர்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் இந்துக்களை வம்பிழுக்க வேண்டும்? இப்போ மாட்டுக்கறி வந்து இந்துக்கள் வந்து சாப்பிட்றதில்ல, அவங்களுக்கு வந்து ஒரு ஆன்மீக காரணத்தினால அது வந்து வேணான்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னா, இப்போ நீங்கள் இது போடுறதுனால யாருக்கு என்ன பலன், என்ன மோட்டிவில் போடுறீங்க? அதை எதிர்த்து கேள்வி கேட்டாலே கைது செய்வோம், சிறைக்குள்ளே வைப்போம் அப்படின்றது வந்து இவர்களுடைய பாசிச போக்கை காட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்து விரோத, இந்து எதிர்ப்பு கொள்கை. இவங்க எவ்வளோதான் முதல்வர் வீட்டில் இருக்கிறவங்களாம் கோயிலுக்கு போனாலும், எவ்வளோதான் இவர்களை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாலும், இது போன்ற செயல்களால் இவர்களுடைய எண்ணம் வெளிப்படுகிறது. அப்போது நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, இந்துக்களுக்கு எதிராக மட்டும் ஏன் இந்த வன்மம்? இப்போ உதாரணமாக ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஒரு முக்கியமான நாளில் வந்து பன்னிக்கறியை போட்டு அல்லாவுக்கு மிகவும் பிடித்த பன்னிக்கறியை சாப்பிடுகிறேன் அப்படின்னு போட்டால் அது நியாயமாக இருக்குமா? அதுவுமே பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். யாரையுமே நீங்கள் வந்து புண்படுத்த வேண்டாம். அதுதான் உண்மையான ஒரு செக்யூலரிசமாகவும் மதச்சார்பின்மையாகவும் இருக்கும். இந்துக்களை மட்டும் கஷ்டப்படுத்துவேன்னு சொன்னால் அது என்ன மாதிரியான ஒரு வாதம்? நிச்சயமாக இதில் என்ன விசேஷம்னா, இந்த மாதிரி ஒரு அஃபண்டிங்காக பதிவு போட்ட அந்த தென்றல் செல்வராஜை கைது செய்யாமல் அதை எதிர்த்து கேள்வி கேட்ட மக்கள், அதற்கு தலைமையேற்று வந்த பொள்ளாச்சி நகர பாஜக தலைவர், இவங்களை கைது செய்தது வந்து வேடிக்கையாக இருக்குது. இவங்க வந்து சட்டங்களை எப்படி வந்து அவமதிக்கிறாங்க, சட்டங்களை எப்படி அரசியல் காரணங்களுக்காக வளைக்கிறார்கள், இதெல்லாம் இந்த சம்பவத்தில் தெரியும். நிச்சயமாக இந்துக்கள் தமிழகம் முழுக்க அதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்போ அவங்க பதில் சொல்லுவாங்க தேர்தல்னு வரும்போது. இப்போது இது வந்து தென்றல் செல்வராஜுக்கு மட்டும் இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லை. இந்த திமுகவில் அறியப்பட்ட சமூக ஊடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு செலிப்ரிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க, அவங்களும் அந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்வு நடந்தப்போ தொடர்ந்து இந்து மதத்தை எதிர்க்கும் வகையாக, இந்து மதத்தை அவமதிக்கும் விதமாக தான் பதிவு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதில் குறிப்பாக இந்த மாட்டுக்கறின்றது வந்து இவர் மட்டும் போடல, பல பேர் பதிவுகள் வந்து ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் போட்டுட்டு தான் இருந்தாங்க. இன்னொன்று வந்து ராமருக்கு பிடிச்சது வந்து மாட்டுக்கறி தான் அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்க. அது என்னன்னு கேட்டால், அவர் வந்து காட்டில் தான் வாழ்ந்தார் பதினாலு வருஷம், அதனால் அவர் மாட்டுக்கறி சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்கிறது. இப்போ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு வன்மத்தோட வெளிப்பாடாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு இஷ்யூவே எங்கேயுமே எந்த வகை ஆதாரமும் இல்லாதப்போ அவர் மாட்டுக்கறி தான் சாப்பிட்டாருன்னு ஒரு நரேட்டிவ் கொண்டு வந்து அன்றைக்கி வந்து இந்துக்கள்லாம் மாட்டுக்கறி சாப்பிடணும் அப்படின்ற ஒரு புதுசாக இவங்க ஒரு கான்செப்ட் கொண்டு வரது வந்து இந்த ஒரு வரலாற்று ரீதியான ஒரு பிரச்சனை, ஐநூறு ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை, அது நல்ல வகையில் வந்து இன்றைக்கி ஒரு தீர்வை நோக்கி போகுது அப்படின்றது வந்து இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்போ இதே திமுகவினர் என்கிட்டயே வந்து மேடைகளில், விவாத மேடைகளில் பல முறை கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து ராமர் கோயில் கட்டுறோன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டு தானே ஆட்சிக்கு வந்தீங்க, அது நீங்கள் செஞ்சீங்களா அப்படின்னு என்கிட்டயே நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இப்போது இன்றைக்கி வந்து நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டோம். அது வந்து அவர்களுக்கு வந்து புதிதாக இருக்கிறது. ஏன்னால் திமுகனா எந்த வாக்குறுதியும் கொடுத்தது நிறைவேற்றினதான் சரித்திரம் கிடையாது. அப்போ பிஜேபி வந்து கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் உதாரணமாக காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து நீக்குவதாகட்டும், இப்போ ராமர் கோயில் ஆகட்டும், இல்லை முத்தலாக் ஆகட்டும், இந்த மாதிரி அவர்கள் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு கருதிய விஷயங்களை இன்றைக்கி நிறைவேற்றுறதுனால அது மக்கள் மத்தியில் உண்மையாக ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்கும். இவர்கள் வந்து ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்கன்னா அதை நிறைவேற்றுவாங்க, அந்த டெட்லைன் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ ராமர் கோயில் திறப்பே உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம். ஜனவரி ஒன்றாம் தேதி கோவிலை திறப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே, அதாவது அந்த பூமி பூஜை நடக்கும்போதே நம்ம தேதியை வந்து சொல்லியிருந்தோம். அது வந்து அந்த நல்ல நாள், அந்த முகூர்த்தம் அதெல்லாம் பார்த்ததுனால ஒன்றுக்கு பதில் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம நிறைவேற்றிருக்கோம். அப்போது நம்ம வந்து கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசாங்கமாக செயல்படுது. அவர்களுக்கு பிரச்சனை ஏனென்றால் அவர்களுக்கு வந்து இந்த ட்ராக் ரெக்கார்டு கிடையாது. இப்போ வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரோம்னு சொல்கிறாங்க, சிலிண்டருக்கு நூறுரூபா கொடுக்குறோன்னு சொன்னாங்க, இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வந்து அனைத்து ரேஷன் கார்டு ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய பெண்களுக்குன்னு சொன்னாங்க. அதுவும் ஆட்சிக்கு வந்து அடுத்த மாதத்துலேருந்துன்னு சொன்னாங்க. இவங்க மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்தாங்க. இப்போ நியாயப்படி பார்த்தா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து அனைத்து ரேஷன் அட்டை கா கார்டு வைத்திருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அதை அவங்க அமல்படுத்துறதுக்கே ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அதே மாதிரி அரசாங்க வேலை, தமிழக அரசாங்க வேலை ஐந்து லட்சம் பேருக்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு வரைக்கும் ஒரு அரசாங்க நிரந்தர வேலை கூட இந்த ஆட்சியால் கொடுக்கப்படவில்லை. அப்புறமா வந்து பஸ்ஸு வாங்குறோன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பஸ்ஸு புதுசாக நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஆட்சி வந்து கடந்த வாரம் தான் முதல் முதலாக ஆயிரம் புது பஸ்ஸை வந்து தெருவிலே விட்டுருக்காங்க. ஆயிரக்கணக்கான பஸ்களை வந்து அது வந்து பழுதாகி விட்டது, கால காலாவதி ஆகிவிட்டதுன்னு மார்க்கெட்லேருந்து எடுத்துட்டாங்க. ஆனால் அதை வந்து ரீப்ளேஸ் செய்வதற்கு எந்த புது ஆர்டர்ஸோ புது பேருந்துகளோ வாங்கப்படவே இல்லை. சென்னை மாநகரில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு பேருந்துகள் சாலையிலிருந்து அகற்றப்பட்டு விட்டது. ஆனால் புது பேருந்துகள் இன்று வரை வரவில்லை. ஆகையால் நாங்கள் என்ன பார்க்குறோம்னா, நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாது அப்படின்றது அவர்களுடைய முழுக்க முழுக்க ஒரு கான்சன்ட்ரேஷனாக இருக்குது. அதனால் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் கட்டி முடிக்காத கோயிலை வந்து இனாக்ரேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம். இன்னொன்று புதுசாக சொல்கிறாங்க, முழுசாக கட்டி முடிக்காத கோயிலை வந்து இனாக்ரேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, இது கேமராவில் தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து சோமநாதர் ஆலயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மே எட்டாம் தேதி அந்த கோயில் வந்து கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மே பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் சோமநாதர் ஆலயம் திறக்கப்பட்டு விட்டது. அதாவது இதே மாதிரியே பிராண பிரதிஷ்டை நடந்தது. அப்போ அங்கே வந்து நேரு அவர்கள் வந்து தலைமை அமைச்சர், பிரதமராக இருந்தார். அவரை கூப்பிடும்போது அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டார். ஏன்னா இது வந்து செக்யூலர் ஸ்டேட்டு, மதமும் அரசாங்கமும் தனித்தனியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது பொதுவாக இந்த மாதிரி மிகப்பெரிய கோயில்களில் பிராண பிரதிஷ்டைன்னு நடக்கும்போது அரசர்கள் தான் தலைமை தாங்குவாங்க. அப்போது நம்ம இந்து வாழ்வியல் முறைப்படி, நம்ம ஆன்மீக முறைப்படி அரசர்கள் தலைமை தாங்கி அந்த வைபவத்தை நடத்தணும். அப்போ அப்போ என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஜனாதிபதி முதல் குடிமகனாக இருந்த ராஜேந்திர பிரசாத் அவர்களை வந்து அரசராக உருவகப்படுத்தி அவரை வைத்து அந்த நிகழ்ச்சி நடந்தது. இப்போ பிரதமர் வந்து அவர் வந்து முன்னெடுப்பில் தான் இந்த விஷயமே சாத்தியமாயிருக்கு. அப்போது அவர் நெஹ்ரு மாதிரி நான் வரமாட்டேன் அப்படின்லாம் சொல்லலை, அவர் வந்து ஒரு ப்ரௌடு ஹிந்துவாக அவரே வந்து தலைமை ஏற்று நடத்துறேன்னு சொன்னார். இப்போ இதில் வித்தியாசம் என்னென்னா, காங்கிரஸ் கட்சி இந்த விழாவை புறக்கணிப்பதற்கு முக்கிய காரணமாக சொன்னது என்னன்னா, முழுமையாக இந்த கோயில் வந்து கட்டி முடிக்கப்படவில்லை, அங்கே மசூதி இருந்த இடத்துல கோயில் வந்துருச்சு, அந்த மாதிரி அப்ஜெக்ஷன்லாம் அவங்க சொல்லலை. அவர்களுக்கு என்னவென்றால் இந்த விழாவை புறக்கணிக்க வேண்டும், அதற்கு ஒரு காரணம் வேண்டும். என்ன காரணமாக சொல்கிறாங்கன்னா, முழுதாக கட்டி முடிக்கப்படாத கோவிலை இவர்கள் அரசியல் காரணங்களுக்காக திறப்பதால் நாங்கள் வரவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன கேள்வி கேட்கணும்னா, இதே காங்கிரஸ் அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சௌராஷ்டிராவில் ஆட்சியில் இருந்தது, மத்தியில் நேரு தலைமையிலான ஆட்சி. அவர்கள் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கோவில் வந்து முழுதாக கட்டி அமைக்கப்படவில்லை, கர்ப்பகிரகம் மட்டும்தான் கட்டி முடிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கோவில் திறக்கப்பட்டது. முழுவதுமாக கோயில் முடிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எப்படி இருக்குது, ஐம்பத்தி ஒன்றில் எப்படி இருக்குது? அப்போது அதுக்கு நம்ம சொல்கிறோன்னா புராண சான்றுகள் மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியங்கள், நம்ம வேதங்களில் இருக்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கோவில் எப்போ நிறைவடையும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கர்ப்ப கிரகமும் மூலவரும் வைக்கப்பட்டால் அந்த கோவில் வந்து நிறைவு பெற்று விட்டது. நீங்கள் ஃபுல் பில்டிங் கட்டணும், என்ட்ரன்ஸ் கட்டணும், ஆர்ச் கட்டணும் அப்படின்றதுலாம் கோயிலுக்கு வந்து அந்த விதிமுறையே கிடையாது. கர்ப்ப கிரகமும் மூலவரும் அந்த கோ அந்த இடத்தில் வந்து விட்டதென்றால் அந்த கோவில் நிறைவு பெற்றதாக அர்த்தம். அப்போது இவங்க வந்து என்னென்னமோ சான்றுகளுக்கு போய் அவங்கள நியாயப்படுத்துறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த கோயிலில் முக்கியமான அந்த கர்ப்ப கிரகம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், அந்த மூலஸ்தானம்னு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய அந்த பில்டிங், அதில் மூலவர், இவங்க எல்லாமே தயாராக இருக்கிறதுனால கோயில் திறப்பது தான் ஒரு நியாயமான ஒரு விஷயமா இருக்கும். அதனால கோவில் திறக்கப்பட்டது. அப்போது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி அயோத்தியை பொறுத்த வரைக்கும் முதல்ல இவர்களுடைய எண்ணம் திமுகவிற்கு இந்துக்கள் மனதை புண்படுத்த வேண்டும். அது ஏன் மீண்டும் சொல்கிறேன்னா, இப்போ இந்த விஷயம் நடந்து அந்த செல்வராஜன்றவர் கட்சியை விட்டு நீக்கப்படவில்லை, இன்னொன்று அவர் மேலே வழக்கு பதிவு செய்யப்படவில்லை, மாறாக அவரை எதிர்த்து போராடினவங்க மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. இப்போது இதை வந்து மேலிடமும் இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுகிறது, மேலிடமும் இதற்கு ஆதரவாக இருக்கின்றது அப்படின்றது தான் நம்ம பொருள் கொள்ள வேண்டியதாக இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி கேட்ட மாதிரி இதே இஸ்லாமியர்களுக்கு முக்கியமான ஒரு நாளில் ஏதாச்சும் ஒரு திமுக தலைவர் பன்னிக்கறியை போட்டு இந்த மாதிரி போடுறதுக்கான திராணியோ தைரியமோ இருக்கா அப்படின்றது நம்மளுடைய கேள்வி. அதுக்கு வந்து அவங்க முடிஞ்சால் பதில் சொல்லட்டும். ஜனம் தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு நன்றி.